திருப்பாவை திருவெம்பாவை 19ஆவது பாசுரங்கள். ஆண்டாளின் திருப்பாவை. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய் காண் எத்தனை ஏலும் பிரிவாற்றுகில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய் என்கிறாள் ஆண்டாள். முந்தைய பாடலிலே ஒவ்வொருவராக எழுப்பி கொண்டு வந்த பெண்கள் நப்பின்னையிடம் வந்து உன் கணவனாகிய கண்ணனை பாட போகிறோம், எழுந்துரு அப்படின்னு சொன்னா. எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் உள்ளார இருந்து எந்த சத்தமும் கேட்கலை, யாரும் ஒன்றுமே பேசலை. உடனே இந்த எழுப்ப வந்தவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இந்த குத்து விளக்கு எரிந்து கொண்டு இருக்கிறது, நல்ல மங்களகரமான விளக்கு. ஏன்னா விளக்கு எரிவதே ஒரு மங்களம் இல்லையா, அந்த மாதிரி மங்களகரமாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. யானையின் தந்தத்தால் செய்யப்பட்ட கால்களை உடைய கட்டில். அப்போ எவ்வளவு ஒரு செல்வ செழிப்பிலே இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியுது. அந்த யானையின் தந்தத்தால் செய்யப்பட்ட கால்களை உடைய அந்த கட்டில் மேலே பஞ்ச சயனத்தின் மேல் ஏறி, அதில் மெத்துன்னு இருக்கிற பஞ்சசயனம். பஞ்சசயனம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தளிர்கள், மலர்கள், பஞ்சு, பட்டு, அதுக்கு மேலே மென்மையான கம்பளம் என்று சொல்லக்கூடிய 5 பொருள்களையும் ஒன்றின் மீது ஒன்று படிப்படியாக அப்படியே விரித்து அது மேலே படுத்திருக்கக்கூடியது தான் பஞ்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிப்பட்ட தன்மை உடையதாக இருக்கும் அப்படின்னா, அழகாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும், மென்மையாக இருக்கும், வாசனை பொருந்தியதாக இருக்கும், வெண்மை நிறமாக இருக்கும். இப்படி 5 குணங்களும் அதற்கு அந்த கட்டிலுக்கு அந்த மெத்தைக்கு இருக்குது. அதனால் அந்த குளிர்ச்சி, மென்மை, வாசனை இது எல்லாமே அந்த பஞ்ச சயனத்திலிருந்து எழுந்திருக்க மனமே வராது. அப்படி இருக்கக்கூடிய அந்த அணை அந்த படுக்கையில் தான் அப்படியே மேலே ஏறி படுத்திருக்காங்க. கொத்து கொத்தாக பூக்களை அணிந்த குழலை உடைய நப்பின்னையை, அந்த தலையில் பூவை எப்படி வச்சிருக்கான்னா கொத்து கொத்தாக வைத்திருக்கிறாள். அப்படிப்பட்ட அந்த நப்பின்னையை அணைத்து பிடித்து கொண்டு உறங்கி கிடக்கிற கண்ணனே, அப்படியே கண்ணன் அவளை அணைத்து பிடித்து கொண்டு உறங்கி கொண்டிருக்கிறான்.
உடனே அவங்க சொல்கிறாங்க, கண்ணா நீ பாட்டுக்கு இந்த மாதிரி படுத்துக்கிட்டு இருந்தா எப்படி? நீ எழுந்து வந்து திறக்கலைன்னாலாவது பரவாயில்ல, இந்த நப்பின்னையாவையாவது எழுந்திருச்சு வந்து அந்த கதவை திறக்க சொல்லலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. கண்ணன் எதையுமே பேசலை. உடனே மறுபடியும் நப்பின்னையை அழைக்க முற்படுகிறார்கள். மைப்பூசிய பெரிய கண்களை உடைய நப்பின்னையே, நீ உன் கணவனான கண்ணபிரானை எவ்வளவு நேரமானாலும் துயிலெழ சம்மதிக்கப் போவதில்லை. ஒரு கண நேரம் கூட அவனை நீ பிரிந்திருக்க மாட்டியா? அந்த வல்லமை கூட உனக்கு கிடையாதா? இப்படிப்பட்டவளாக நீ இருக்கிறாயே, இது உன்னுடைய குணத்துக்கும் தகுதிக்கும் கொஞ்சம் கூட பொருத்தமாகவே இல்லை என்று எழுப்ப வந்த பெண்கள் குறைபட்டு கொள்வதாக இந்த பாடலை ஆண்டாள் அமைத்திருக்கிறார். அடுத்தது திருவெம்பாவை. திருவெம்பாவையிலே 19ஆம் பாடல் மணிவாசகப் பெருமான் பாடியது. உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் என்றச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் நண்பர் அல்லாதார் தோள் சேரற்க, எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க, இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல், எங்கு எழிலென் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். சூரியன் எங்க உதிச்சா எனக்கு என்ன, நாங்கள் கேட்டதை நீ கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோயேன், சூரியன் எங்கே உதித்தால் எனக்கு என்ன என்று நாம் சாதாரணமாக சொல்லக்கூடிய அந்த சொல்லை மணிவாசக பெருமான் இந்த இடத்துல கொண்டு வந்து மிக அழகாக இந்த திருவெம்பாவை பாடலை அமைத்து கொடுத்திருக்கிறார். அந்த பெண்கள் எல்லோரும் என்ன கேட்கிறார்கள்? சிவபெருமானை பார்க்கிறார்கள். எங்கள் பெருமானை எங்களை விட்டு கொஞ்சம் கூட நீங்காமல் இருக்கக்கூடிய பிரான், அந்த பெருமானை பார்த்து, உன்னிடம் நாங்கள் ஒன்று கேட்கிறோம், அவற்றை நீ கேட்டுவிட்டு எங்களுக்கு அருள் புரி. அதாவது போகிற போக்கில் சரி சரின்னு சொல்லிடாத, நல்லா கவனித்து கேளு, கேட்டுட்டு எங்களுக்கு நீ சரியான பதிலை சொல்லு. பெண் பிள்ளைகளை எல்லாம் பொதுவாக என்ன செய்வாங்க அப்படின்னா, யாராவது ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுத்து உன் கையில் கொடுத்த இந்த பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று சொல்லிவிடுவார்கள். அதற்கு பிறகு நாம் அவர்களோடு சென்று விடுவோம். ஆனால் இந்த சொல் எங்களுக்கு ஒரு பயத்தை கொடுக்கிறது, எங்களுக்கு ஒரு அச்சத்தை கொடுக்கிறது. அதனால் எங்களை யாருக்காவது திருமணம் செய்து கொடுத்து விடுவார்களோ, என்று நாங்கள் அஞ்சுகிறோம். ஆனால் எங்களுக்கு என்ன வேண்டும் தெரியுமா? எங்களின் மார்பு உன் அடியார்களின் தோள்களை மட்டுமே சேர வேண்டும். எங்களினுடைய கைகள் உனக்கே அல்லாது வேற யாருக்கும் எந்த பணியையும் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்கிறார்கள். அப்போ நான் சிவபெருமானுக்கு தான் பணி செய்ய வேண்டும். எங்கள் கைகள் எங்கள் தோள்கள் சிவனடியார்களை மட்டும்தான் பொருந்த வேண்டும். எங்கள் கண்கள் இரவும் பகலும் உன்னையல்லாது வேறு எதையும் நாங்கள் காணவே கூடாது. நாங்கள் காணும் இடமெல்லாம் நீ மட்டுமே இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு அருளை நீ எனக்கு செய்துவிட்டால் போதும். கதிரவன் எந்த திசையில் உதித்தாலும் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை என்று அந்த பெண் பிள்ளைகள் பாடுவது போல மணிவாசகப் பெருமான் பாடுகிறார். இது போலவே 9வது பாடல்ல சொல்லும் பொழுது கூட எனக்கு யார் கணவனாக வர வேண்டும் அப்படின்னு அவர்கள் குறிப்பிடும்போது, உன்னுடைய சிவனடியார்களே எங்களுக்கு தலைவனாக எங்கள் கணவனாக வர வேண்டும் அப்படின்னு கேட்பது போல அந்த 9வது பாடலிலேயும் வருகிறது. இந்த பாடலிலேயும் அப்படிதான் குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், ஒருவருக்கு வாழ்க்கை துணை அமைவது இறைவனின் அருளால்தான் என்பதை நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள முடிகிறது. இப்படி வருங்காலம் நிகழ்காலம் எல்லாவற்றுக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமானை வணங்குவதும் அவரிடத்திலே வேண்டுவதும் காலம் காலமாக நாம் செய்து கொண்டே வரக்கூடிய ஒரு செயல்தான். அதை மணிவாசக பெருமானும் நமக்கு கற்றுத்தருகிறார். இந்த திருப்பாவையையும் திருவெம்பாவையும் கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க, வாழ்த்துக்கள்.